ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியில் சுசியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் அதுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்து நான் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா மூணு தடவை அலசி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு வேக போட்டுக்கலாம். சொல்லிட்டு போட்டு இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கலாம். இதை நம்ம குக்கரில் வச்சோம்னா குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். நான் இந்த சுய்யம் வந்து எதில் செய்ய போகிறேன்னா மைதா மாவில் கிடையாது, இட்லி மாவில் செய்ய போகிறேன். ஸோ இட்லி மாவு வந்து புளிக்காத மாவாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், இல்லைன்னா புளிச்ச வாடை அடிக்கும். அதனால் நம்ம புது புதுசாக அரைச்ச மாவு எடுத்துக்கலாம். அதை எடுத்துகிட்டு இதில் என்னென்னா கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா உப்பு மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும். பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நசுக்கி பார்த்தோன்னா நல்லா ஈஸியாக நசுங்கும். ஸோ இந்த சமயத்தில் நம்ம இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் எதுவுமே இருக்காது, தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த கடலை பருப்பை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த கட்டி கட்டியே இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா மசிச்சு வச்சுக்கிட்டோம். நான் இவ்வளோ கடலை பருப்புக்கு நான் இந்த கப்பில் ஒரு கப்பு இது மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். இது மண்டவெல்லம் பொடி நான் வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் மண்டவெல்லத்தை வாங்கி உடச்சிக்கலாம் நல்லா பொடி பொடியாக. இப்போ அடுப்பை பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி காஞ்சதும் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். வடைச்சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன், ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு நெய்யோட வாசம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். இப்போ நெய் காஞ்சதும் நம்ம மண்டவெல்லத்தை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். மண்டவெல்லம் வந்து அதுவே நல்லா மெல்ட் ஆகி வரும். ஸோ அந்த சமயத்தில் நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க கடலை பருப்பை சேர்த்துக்கலாம். உருனதும் பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதே சமயத்தில் நம்ம கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் பொடி நுணுக்கி வச்சுருக்கேன்.
இப்போ இது நல்லா மெல்ட் ஆயிருக்கு. இது நல்லா இறுகி வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இதை நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். அதுவே சுருண்டு வரும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி, மண்டவள தண்ணியெல்லாம் வற்றி அதுவே வற்றி வரும். அப்போ நம்ம நம்ம உருட்டுற பதத்துக்கு வரும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா மண்டவள தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா சுருண்டு வந்துருச்சு. ஸோ இந்த டைம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் சில்வர் வடை சட்டியில் செஞ்சீங்கன்னா நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நமக்கு அடி பிடிச்சிரும். நான்ஸ்டிக்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லை. பட் சில்வரில் பண்ணோன்னா நம்ம இதை மிக் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். டக்குன்னு அடி பிடிச்சிரும். ஸோ இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணிக்கலாம்னா இப்படி கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ் எடுத்து நம்ம இப்படி உருண்டை பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம அதில் மாவில் முக்கி முக்கி போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு இல்லை நெய்யிலையும் போட்டு எடுக்கலாம். இப்போ நான் எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறேன். வச்சு பணியாரக்கல்லை வச்சுக்கலாம். இன்றைக்கி சுசியம் வந்து நான் எதில் செய்ய போகிறேன்னா பணியாரக்கல்லை. ஏன்னா இது வந்து ஆயில் கம்மியாக நம்ம இதில் செஞ்சு எடுக்கலாம். அதனால் நம்ம பணியாரக்கல்லில் பணியாரத்தை சுட்டு சுட்டு எடுக்கிற மாதிரி இதை சுட்டு எடுக்கலாம். இப்போ பணியாரக்கல்லை வச்சு கல் சுட்டதும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த பணியாரக்கல்லோட அந்த குழியில் எல்லா பக்கமும் அந்த எண்ணெயை தேய்ச்சி விட்டுறலாம். அந்த எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஒவ்வொரு பாலாக எடுத்து போட்டுக்கலாம். ஒரு உருண்டை எடுத்து போட்டு இதை நல்லா மாவில் பரட்டி எடுத்துட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு குழியில் போட்டுக்கலாம். உருண்டை ஒரே டயத்தில் நம்ம போட்டு வச்சாச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேகட்டும். ஒரு மூணு நிமிஷம் வெந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே எல்லா பக்கமும் வெந்திருக்கு. ஸோ இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஸோ இப்போ நம்ம நிறையா எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட வரோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரே டைமில் நிறையா சுசியமாக ஒரே நேரத்தில் சுட்டு எடுத்துடலாம் நம்ம. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
சுவையான சுசியம் ரெடி. இது வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஸ்வீட்டு. எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக செய்வாங்க. அதே மாதிரி இதை நம்ம குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.